நாடே எதிர்பார்க்கும் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற செய்தி இன்று மாலைக்குள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி 292 இடங்களில் வெற்றி பெற்று மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. இதேபோல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் இந்தியா கூட்டணி 234 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் மத்தியில் ஆட்சியை பிடிப்பதற்கு உண்டான வியூகங்களை காங்கிரஸ் கட்சி வகுத்து வருகின்றது. இந்நிலையில் இன்று மாலை 4 மணிக்கு பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க பாஜகவின் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். பாஜக தனி பெரும்பான்மை பெறாத நிலையில் ஆட்சி அமைப்பது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். மேலும் அமைய உள்ள புதிய மத்திய அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளுக்கு இடமளிப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் பிரதமர் வேட்பாளர் மற்றும் புதிய அமைச்சரவை பதவியேற்கும் நாள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இந்த ரெண்டு பேர் தான் ஒரு முக்கியமான டார்கெட்டாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போதைக்கு பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. திடீர்னு நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு போகிறோம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவார். ஏன்னா இப்போவுமே ராகுல் காந்தி நிறைய பேர் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணி இடம்பெற்றுள்ள சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை ஆதரிப்பதாக தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். மேலும் சில கட்சி தலைவர்களும் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிறுத்தி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பணிகளை தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறது. ஸோ இந்தியா கூட்டணியும் இந்த ரெண்டு பேருக்கு நிறைய ஆஃபர் பண்ணுறாங்க, பாஜக கூட்டணியும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ கடைசியில் இந்த கூட்டணி கட்சி கூட்டத்தோட முடிவில் யார் யாருக்கு என்னென்ன அமைச்சரவை முக்கியம், என்னென்ன எப்படியும் நிறைய முக்கியம் இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு யாருக்கு யாரோட ஆதரவு கிடைக்குது அதை பொறுத்து தான் மோடி ஆட்சி அமைக்கிறாரா, ராகுல் காந்தி ஆட்சி அமைக்கிறாரா அப்படிங்கிறது தெரிய வரும்.